ஏதோ மிருகங்கள் சத்தமெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிருது. அங்க வந்துட்டு நிறைய தீப்பந்தம், அது போக வந்துட்டு சாக்கு, முதலுதவிக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தமிழ்கிட்ட கொடுத்து விட்டுருக்காங்க. தமிழ் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்திருக்காங்க. அங்க பார்த்தா ஒரே இருட்டா இருக்கு. உங்க லைட்லாம் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தா ஏதோ சத்தம் கேக்குது. ஏ அங்க ஏதோ சத்தம் கேக்குது, அசையாம இரு அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்றாரு. ஒரு காட்டெருமை அந்த பக்கத்துல இருந்து வந்துகிட்டு இருக்கு. இத பார்த்துட்டு சேது அப்படியே மிரண்டு போயிட்டாரு. தமிழு அசையாம அதே இடத்துல இரு, எந்த சத்தமும் கொடுத்துறாத அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து தமிழை கைய பிடிச்சு ரெண்டு பேரும் ஒரு பெரிய மரத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அந்த மாடுக்கு ஏதோ சத்தம் கேக்குற மாதிரி இருக்கு. சுத்தி சுத்தி பாக்குது. ஆளை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாடு வந்து அங்கிருந்து போக ஆரம்பிச்சிருது. ரெண்டு பேரும் கொஞ்ச தூரம் போறாங்க. அப்புறம் திரும்பவும் போன மாடு திரும்பவும் வந்துருது. வெறி கோபத்தோட அந்த மாடு முட்டுற மாதிரி வருது. சேது வந்து அந்த மாட்டுக்கிட்ட தீப்பந்தத்தை காமிக்கிறாரு. ஆனா அது போற மாதிரியே தெரியல. அதோட கொம்பு பிடிச்சு தீப்பந்தத்தை காட்டி அந்த மாடை அங்கிருந்து விரட்டி அடிச்சிடுறாரு. அப்பாடி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பெருமூச்சு விட்டுட்டு திரும்பவும் காட்டுக்குள்ள தொடர்ந்து போய்கிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தா ராஜாங்கத்துக்கு அடுத்தடுத்து சைடு எஃபெக்ட் எல்லாம் காட்ட ஆரம்பிச்சிருது. ஐயோ என்னங்க இப்படி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க ராஜாங்கத்துக்கு மூக்குல இருந்து ரத்தம் வருது, வாயில இருந்து ரத்தம் வருது. அதே மாதிரி இங்க எல்லாத்துக்குமே அதே மாதிரி நடக்க ஆரம்பிச்சிருது. டாக்டர்லாம் அடுத்தடுத்து மருந்து கொடுத்து ஆக்சிஜன் மாஸ்க்லாம் மாட்டி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கடவுள் தான் அந்த பொண்ணு கையில அந்த மருந்து கொடுத்து அனுப்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க சாமியை கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே. அந்த வண்டை கண்டுபிடிக்கிறதுக்கு அடையாளமா அந்த வண்டை கிட்ட போனா பூ வாசனை வரும்னு சொன்னாங்கல்ல, இப்போ அந்த வாசனை ரொம்ப அதிகமா வருது. ஒருவேளை நம்ம அந்த வண்டை இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு சேது பாத்துக்கிட்டு இருக்காரு. அந்த வண்டுக்கு மனுஷ வாங்க மனுஷங்க வாட தெரிஞ்ச அந்த வண்டெல்லாம் பறந்து வர ஆரம்பிச்சிருது. தமிழ் பக்கத்துலயும் சேது பக்கத்துலயும் வருது. இத பார்த்துட்டு தமிழ் வந்து அந்த தீப்பந்தத்தை எடுத்து எல்லாத்தையும் அந்த வண்டெல்லாம் அடிச்சு விரட்டுறாங்க. அப்புறம் பார்த்தா அந்த இடத்துல ஒரு பெரிய கூடு இருக்கு. அங்க பாருங்கங்க அந்த இடம் தான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் காட்டுறாங்க. ரெண்டு பேரும் சத்தமில்லாம போயிட்டு அந்த மருந்து இருக்கிற இடத்துக்கு போறாங்க. அந்த மரத்துல ஒரு ஒளி வீசும். அந்த மரத்தோட இலைய நீங்க பறிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா எல்லாரையும் காப்பாத்திரலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் போகும்போது திடீர்னு ஒரு மரத்துல இருந்து ஒளி வீச ஆரம்பிச்சிருது. எங்க அநேகமா இந்த மரமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் சேதுவும் அந்த மரத்துல இருந்து இலையெல்லாம் பறிச்சுடுறாங்க. பறிச்சுட்டு நல்ல வேளை அந்த மரத்துல இருந்து இலையெல்லாம் பறிச்சுட்டோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே இங்கிட்டு வண்டெல்லாம் ரொம்ப பறக்க ஆரம்பிச்சிருது. தமிழும் சேதுவும் அந்த இடத்துல வந்து அந்த வண்டை வந்து அழிக்கிறதுக்காக தீயெல்லாம் பொருதி வச்சிடுறாங்க. அந்த பக்கம் ஃபுல்லாக தீ பிடிச்சி எரிய ஆரம்பிச்சிருது. தமிழும் சேதுவும் அங்கிருந்து உடனடியாக கிளம்பி வர்றாங்க. தமிழ்னால நடக்க முடியல. சேது வந்து தமிழை தூக்கிக்கிட்டு வேகமாக ஓடி வர்றாரு. ஓடி வந்து ரொம்ப தூரம் தள்ளி வந்துட்டாரு. அந்த வண்டெல்லாம் அதே இடத்துல செத்து விழுக ஆரம்பிச்சிருது. இதை பார்த்துட்டு ரெண்டு பேர்த்துக்கும் அப்பதான் பெருமூச்சு வருது. இங்க பார்த்தா ராஜாங்க உயிர் ஊசலாடிக்கிட்டு இருக்கு. அது போக தாமரையெல்லாம் மயங்கிருச்சு. ஐயோ நான் பெத்த மகளே என்னடி இப்படி ஆயிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சாவித்ரி ஒரு பக்கம் அழுகுது. அப்புறம் பார்த்தா தமிழும் சேதுவும் ஒரு வழியா காட்டுல இருந்து வெளியே வந்து அந்த மருந்தோட வந்து நிக்கிறாங்க. இதை பார்த்ததும் தான் ஊர் மக்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாகிருது. எல்லாருமே தமிழை கையெடுத்து கும்பிடுறாங்க. உடனடியா அந்த மருந்தை வாங்கி நம்ம தமிழே வந்து ராஜாங்கத்துக்கு கொடுக்குறாங்க. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.